இந்த சிந்தனைத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னாக்கா, வேதாத்திரியம் ஒரு வரப்பிரசாதம். ஒரு முறை தந்தை பெரியார் கூறியது, நாடு, மொழி, இனம், மதம் என்ற எந்த பற்றும் இன்றி மானிட பற்றுடன் அறிவை கொண்டு தங்கு தடையின்றி சிந்தித்து செயல் புரிவதே பகுத்தறிவாளர்களின் கடமை அப்படின்னு பெரியார் ஒரு முறை சொல்லியிருக்கிறார். உலகத் தொண்டராக இவ்வுலகம் சந்தித்த மிக சிறந்த பகுத்தறிவாளர் வேதாத்திரி மகரிஷி, எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில சிறப்பானவங்களா இருப்பாங்க. கணித துறையில ஒருத்தர், அறிவியல் துறையில ஒருத்தர், சரித்திரத்துல ஒருத்தர், எப்படி ஜோதிடத்துல ஒருத்தர், ஒவ்வொரு துறையில ஒருத்தர் இருப்பாங்க. ஆனா நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி அவர் எடுக்காத சப்ஜெக்டே இல்லை. நீங்க சயின்ஸா இருக்கட்டும், கணக்கா இருக்கட்டும், உடற்பயிற்சியில இருக்க இந்த உடல்நிலை பற்றிய குறிப்புகளாக இருக்கட்டும், உயிர் வளத்தை பெருக்கிக் கொள்கின்ற சிறப்புகளா இருக்கட்டும், எந்த சப்ஜெக்ட் நீங்க எடுத்தாலும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மகரிஷி ஒருத்தரால தான் பதில் கொடுக்க முடியும். நம்ம 1000 சந்தேகங்கள் மனசுல வச்சுட்டு போனாலும் அதை அழகா அவரு நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல அதை தீர்த்து வச்சிருவார். அதனால்தான் அவரு உலக தொண்டராக அறிவிக்கப்பட்டார். ஒரு மகான் வாழும் காலத்தில் வாழும் பாக்கியம் ஒரு சிலருக்கே அமைகிறது. அந்த விதத்துல நாம் எல்லாம் சிறப்பு மிக்கவர்கள்னு சொன்னா அது மிகையாகாது. அவரது ஆத்ம அலைகள் அவரை குருவாக வரித்து கொண்டு குருவுக்காக உடலையும் பொருளையும் காலத்தையும் அர்ப்பணிக்கின்ற அன்பர்களிடம் சேர்கின்றது. அவருடைய அந்த அலை வரிசை, அவர் மனசுல என்னெல்லாம் நினைச்சாரோ, இந்த உலகத்துக்கு எந்த மாதிரி தொண்டெல்லாம் செய்யணும் நினைச்சாரோ செஞ்சாரோ, அந்த அலைகள் எல்லாமே அவரை குருவா ஏத்துக்கிட்ட ஒவ்வொரு சீடனுக்குள்ளேயும் நிரம்புது. குருவிடம் சீடர்கள் அடக்கமாவது ஆரம்ப நிலை. சீடர்கள் மனதில் குரு அடக்கமாவது ஆரம்பத்தின் முடிவு நிலை. ஒவ்வொரு துறையிலும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, இப்ப எல்லாம் அதானே ஃபேஷனா இருக்குது, எது எடுத்தாலும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, லேட்டஸ்ட் வியாபாரமாகட்டும், கல்வித்துறையில ஆகட்டும், வேற ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம்னு வைங்களேன், அவங்க இப்பதான் இதுதாம்மா இப்ப லேட்டஸ்ட் ஃபேஷன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி டெக்னாலஜில லேட்டஸ்ட் டெக்னாலஜி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதுசு புதுசா ஏதாவது வந்துகிட்டே இருக்கு.
ஒவ்வொரு துறையிலும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்று அவ்வப்போது ஏதாவது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கின்றன. ஒரு பாத்திரம் வாங்குறதா கூட இருக்கட்டும், ஒரு மில்க் குக்கர் வாங்குறதா கூட இருக்கட்டுமே, நாம அந்த காலத்துல யூஸ் பண்ணின மில்க் குக்கரா இருக்காது. இப்போ புது மாதிரியா இருக்கும். மிக்சி எடுத்துக்கோங்க, எத்தனை விதமான மிக்சிகள். வாஷிங் மிஷின் எடுத்துக்கோங்க, எத்தனை விதமான வாஷிங் மிஷின்கள். நான் வந்து ஒரு சின்னதா ரைஸ் குக்கர் வாங்கலாமேன்னு பண்ணேன். லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு இத்தனை கப் அளவுக்கு தான் போர்ட்டபிள் ரைஸ் குக்கரா. அது ட்ரெயின்ல ஜேர்னி பண்ணும் போதோ எங்கேயோ, ஏன்னா ட்ரெயின்ல எல்லாம் ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக இப்ப எல்லாம் அந்த பிளக் வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுலயே சாதம் சமைச்சிடலாமா. டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. அந்த மாதிரி எல்லாத்துலயுமே புதிய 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 கண்டுபிடிப்புகள். தத்துவ துறையில் மகரிஷியை ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்று தான் சொல்ல வேண்டும். நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? எலக்ட்ரானிக்ல, எலக்ட்ரிக்கல்ல, சயின்ஸ்ல எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனா தத்துவம்னு பார்க்கும்போது நம்மளுடைய வேதாத்ரி மகரிஷி லேட்டஸ்ட் டெக்னாலஜி. வள்ளலாருக்கு பிறகு புத்தம் புது கருத்துக்களை தாங்கி வருகிறார் மகரிஷி. ஆதிசங்கரை போல, தாயுமானவரை போல, வள்ளலாரை போல அருட்தந்தை அவர்கள் கல்லூரிக்கோ பல்கலைக்கழகத்திற்கோ போனதில்லை. இவங்கெல்லாம் யாருமே போனதில்லை. யார் யாரு? ஆதிசங்கரரு, தாயுமானவர், வள்ளலாரு, இவங்க எல்லாம் யாரு எந்த கல்லூரிக்கோ பள்ளிக்கோ போனதில்லை. அதே மாதிரிதான் நம்மளுடைய மகரிஷியும் எந்த கல்லூரிக்கோ பல்கலைக்கழகத்துக்கோ அவர் போனது கிடையாது. அவருக்கு கல்லூரிக்கு போகும் வாய்ப்பும் வசதியும் இருந்திருந்தால் நாம் ஒரு மகானை இழந்திருப்போம். ஏன்னா அவர் கல்லூரிலையும் யூனிவர்சிட்டிலையும் போய் படிச்சிருந்தாருன்னு வைங்க, அப்போ அவருடைய பிரெயின் வேற மாதிரிதான் வேலை பண்ணியிருக்கும். வாழ்க்கையில தான் முன்னேறத்துக்கான என்னென்ன வழிகள் இருக்குது பார்த்து இந்த சௌகரியத்தை பெருக்கிக்கிட்டு அப்படி ஒரு லைன் மாறி போயிருக்கும். நமக்கு வந்து இந்த தத்துவங்களை எடுத்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மகரிஷி நமக்கு கிடைச்சிருக்க மாட்டார். 4 சுவர்களுக்குள் பாடம் கற்றவர்களால் பரமனை தொட்டுவிட முடியாது. இறைநிலையை உணர்ந்து உணர்த்தவும் முடியாது. அதுதான் நம்மளுடைய மகரிஷி கிட்ட சிறப்பு. ஞானிகள் கிட்ட அந்த குணம் இருக்குது. அதாவது நிறைய பேர் வந்துட்டு தானே உணர்ந்து அவர்கள் உணர்ந்ததை மற்றவர்களுக்கு ஓதுவாங்க. ஆனா இப்ப நாம எல்லாம் எப்படின்னாக்கா, மகரிஷி மாதிரியான மகான்கள் உணர்ந்து சொன்னதை நாம அதை படிச்சுட்டு ஓதிட்டு, ஓதுதல்ன்ற படிக்கிறது இல்லையா, அதை படிச்சுட்டு அதை தான் நம்ம வந்து உணர்றோம். மகான்கள் உணர்ந்து ஓதினார்கள், நாம எல்லாம் வந்துட்டு ஓதி ஓதி உணர்கின்றோம்.
மெய்ஞானத்திலும் சரி விஞ்ஞானத்திலும் சரி கல்லூரியோ அல்லது ஒரு பல்கலைக்கழகமோ மேதைகளை எப்போதும் உருவாக்குவதில்லை. ஆதிசங்கரரையோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனையோ புத்தனையோ அல்லது புனித நபிகளையோ ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கவில்லை, உருவாக்கவும் முடியாது. கல்லூரிக்கோ அல்லது ஒரு பல்கலைக்கழகத்திற்கோ போகாத இவர்கள் தந்த ஞானத்தை தான் இன்றைய கல்லூரிகளில் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தானே உணர்றாங்க, தானே உணர்ந்து சொல்றாங்க. அதை வந்துட்டு பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் சொல்லி கொடுக்குறாங்க. வேதாத்ரி மகரிஷி நம்மை போன்று ஒரு கூட்டிற்குள் அடைப்பட்டது கூடுவாஞ்சேரியில். இப்ப நாம எல்லாம் எப்படி எங்க ஒரு கூட்டிலேயே பிறந்து ஒரு கூட்டுக்குள்ளேயே எப்படி புழங்கிக்கிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி ஆரம்ப நிலை எல்லாரும் ஒரு நாள் அவதரிச்சுதானே ஆகணும். மகானா இருந்தா கூட பிறக்கும் போது அவர் மகானா வந்துறது கிடையாது. பிறக்கும் போது சாதாரண பிறப்பு தான். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்துட்டு மகானா தன்னை உயர்த்திக்கிறாங்க. அந்த மாதிரி மகரிஷி அவர்கள் வந்து கூடுவாஞ்சேரி அப்படின்னு தாம்பரம், சென்னை தாம்பரத்துக்கு பக்கத்துல ஒரு கிராமம், ரொம்ப சின்ன கிராமம். அதுல கூடுவாஞ்சேரியில பிறந்து மலர்ந்தது அன்றைய மதராஸில். அதுக்கப்புறம் மெட்ராஸ்க்கு வந்துட்டு அவருடைய வியாபார நிமித்தமா மெட்ராஸ்க்கு வர்றதும் போறதுமா இருந்து அங்க இருக்கிறவங்க கிட்ட சில விஷயங்களை கத்துக்கிட்டு மெட்ராஸ் ரொம்ப கிட்டன்றதுனால அவர் அடிக்கடி மெட்ராஸ் வந்துட்டு தன்னை மலர செஞ்சுக்கிறாரு. மலர்ந்து மனம் பரப்பியது மனித குலம் எங்கும், அனுபவம் பெற்றது அகில உலகத்தில். அந்த மலர் வாசம் யார்கிட்ட எல்லாம் போகுதுன்னாக்கா எல்லா மனித குலத்திற்கும் அவருடைய அந்த மலர் மலர்றதுக்கான வாசம் போகுது. அவருடைய அனுபவம் இந்த உலகமே பெற்றிருக்குது. இந்த உலகத்துல எந்த இடத்துலயாவது மகர்ஷியை பத்தி பேசாத இடம் இருக்குதான்னு சொல்லி பாருங்க. எல்லா இடத்துலயும் இருக்குது, எல்லா கண்ட்ரிஸ்லயும் இருக்குது. நான் கேள்விப்படாத இடத்துல எல்லாம் கூட மகரிஷிய தத்துவம் நம்ம இந்தியாவுக்குள்ள வந்துட்டு எல்லா மாகாணங்களையும் இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நான் இப்ப இருக்கிறது பெங்களூர்ல ஒரு குக் கிராமத்துல, கிராமம்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதை விட சின்ன கிராமம் இருக்குது. என்ன நான் இருக்கிற இடத்த சுத்தி சின்ன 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 கிராமங்கள் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஸ்கூல்ல இருந்து எங்க பேரன் படிக்கிற ஸ்கூல்ல ஒரு ஷீட் கொடுத்து அனுப்புறாங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல் மந்த்ரா, இதை வந்து நீங்க வந்து தினமும் சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதெல்லாம் நடக்கும், நீங்க விரும்புனதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய அந்த இது இருக்குல்ல தனாகர்ஷண ஸ்லோகம் அதுல எழுதியிருக்குது, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறாங்க. யாரா கொடுத்தாங்க இது அப்படின்னாக்கா எங்க மிஸ் கொடுத்தாங்க அப்படின்றாங்க. அப்படியே விசாரிச்சு பார்க்கும்போது அங்கங்க சின்ன சின்ன படிப்பறிவே இல்லாத மக்கள் அங்கே எல்லாம் கூட நம்மளுடைய வேதாத்திரியம் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வந்து அவங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து ஒரு கூட்டமா அவங்கள வந்துட்டு ஒரு பஸ்ல ஒரு 2-3 பஸ்ஸா சேர்ந்து ஒரு 100 பேர் 200 பேர்ன்ற அளவுல ஆழியாருக்கு கூட்டிட்டு போறது, அங்க ஆழியார் எல்லாம் காட்டி அங்க மகர்ஷிய தத்துவங்கள் எல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து மறுபடியும் கொண்டு வந்து விடுறது. அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்றாங்க இல்ல அது வேற விஷயம். ஆனா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடங்கள் எல்லாம் கூட நம்மளுடைய வேதாத்திரியம் பரவி இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அது எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம். அதுதான் வந்துட்டு அனுபவம் பெற்றது. மகரிஷி தான் பெற்ற அனுபவங்கள் எங்கெல்லாம் பரவச்சுனாக்கா அகில உலகத்தில். அவருடைய அனுபவங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா, அது பரவி இருக்கிற இடம் அகில உலகத்தில். அகலாது நின்றது சுத்தவெளி தத்துவத்தில். சுத்தவெளி தத்துவத்துல ஸ்ட்ராங்கா நிக்கிறார் அவரு. பரமனை தேடியது பிரபஞ்ச வீதியில். இறைவன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துல தேடுறாரு. கண்டு கொண்டது காந்த தத்துவத்தில். ஜீவகாந்தம் தான் அனைத்திற்கும் மூலம், அதுதான் இறைநிலை அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்தாரு. அறிந்ததை அறிவித்தது வேதாத்திரியத்தில். இப்ப இதெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் எங்க கொண்டு வந்து கொட்டுறாரு? வேதாத்திரியத்துல. வேதாத்திரியத்தின் மூலமாக உலகம் எங்கும் வேதாத்திரியம் பரவுது. பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே அர்ஜுனனை போல தத்தளித்துக் கொண்டிருக்கும் இன்றைய இளைஞர்களுக்கு சாதாரண மனிதனாக பிறந்தாலும் சரித்திர புருஷர்களாக மாற விருப்பம் பேருள்ளவர்களுக்கு பாரதம் மற்றும் உலகெங்கும் தோன்றிய ஞான களஞ்சியங்களை எளிய தமிழில் அறிய விரும்பும் இல்லத்தாரர்களுக்கும் தத்துவத்தின் பல பரிமாணங்களை அவைகளின் அகல நீள ஆழங்களை தொட்டுவிட துடிக்கும் சிந்தனையாளர்களுக்கும் நாளுக்கு நாள் பிரபஞ்சத்தை பற்றி நமது புரிதலில் சிக்கல் பெருகுவதால் மனமுடைந்து விரக்தியில் வாழ்கின்ற விஞ்ஞானிகளுக்கும் புதிய படையல்களை காண துடிக்கும் இன்றைய இலக்கியவாதிகளுக்கும் சாக்கடை என்றாலும் சற்றும் சலிப்படையாமல் அதை சந்தனமாக மாற்றிவிட முடியும் முயலும் சமுதாய சீர்திருத்தவாதிகளுக்கும் வேதாத்திரியம் வரப்பிரசாதம். ஏதாவது டிபார்ட்மெண்ட் விட்டு போயிருக்கா பாருங்க, இதுல இல்ல. எந்தெந்த விதத்துல எந்தெந்த நோக்கத்துல மனிதர்கள் முயற்சி பண்றாங்களோ அத்தனை பேருக்குமே வேதாத்திரியம் பலன் உள்ளதாக இருக்கு, வரப்பிரசாதமாக இருக்கு. தேடி அலையிறாங்க ஒவ்வொரு மார்க்கத்திலையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும். இப்ப நம்ம படிச்ச அத்தனை இடங்களையும் இதுக்கு தீர்வு கிடைக்காதா, இதுக்கு தீர்வு கிடைக்காதா, இதுக்கு தீர்வு கிடைக்காதா, அது பழக்கத்துக்கு விளக்கத்துக்கு இடையே மாட்டிட்டு அல்லல் படுற அத்தனை பேருக்குமே ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சதுதான் இந்த வேதாத்திரியம். மகரிஷி ஒரு முறை சொன்னது என்னன்னா, பூமி என்னும் நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர் மனிதன். ஒண்ணுல இருந்து ஒன்னா தன்மாற்றம் அடைஞ்சிட்டே வருது இல்ல, ஓரறிவு ஈரறிவு மூவறிவு இப்படியே மலர்ந்து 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 கடைசியிலே தன்னையே தான் உணரக்கூடிய சிறப்பான மனம் என்கின்ற மனதை கொண்டு இயற்கை எனும் நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர் இந்த மனித இனம். இந்த மலர்களின் மகத்துவத்தை உணர அண்மையில் பூமியில் பூத்த மகான் வேதாத்ரி மகரிஷி. முதல் பூ மகரிஷி. நிரந்தரமும் நிரந்தரம் அற்றவைகளும் இரண்டர கலந்திருக்கும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரத்தை அடையாளம் காட்டி நிரந்தரம் அற்றவைகளை புரிதலை நமக்கு உணர்த்தியவர் மகரிஷி. ரெண்டு இருக்கு, எல்லாத்தையுமே ரெண்டு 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 இருக்கு இல்லையா, இரவு பகல், அந்த மாதிரி எல்லாத்திலுமே ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம பொதுவா பார்க்கறது ஒண்ணு நிரந்தரமானது, ஒண்ணு வந்து நிரந்தரமற்றது. அப்ப நிரந்தரம்ன்றது என்ன, நிரந்தரம் இல்லாதது என்ன? அதாவது நிரந்தரம் அப்படின்னு சொன்னாக்கா என்றுமே மாறாத இறைநிலை ஒன்றுதான் நிரந்தரம். அதுல இருந்து தோன்றின அத்தனையும் நிரந்தரம் அற்றது, மாறிக்கிட்டே இருக்கும். ஒண்ணுல இருந்து ஒன்னா, ஒண்ணுல இருந்து மாறி கடைசியில அது முடிவுக்கும் போயிடும். தோன்றும், செயல் புரியும், ஒரு கட்டத்துல மறைஞ்சும் போயிடும். ஆனால் மாறாமல் நிற்கிறது ஒன்னே ஒண்ணு என்னன்னு சொன்னாக்கா அது இறைநிலை, இருப்பு நிலை மட்டும்தான். அதை வந்து அடையாளம் காட்டுறாரு. நிரந்தரத்தை இவருக்கு முன் பேசிய மகான்கள் கடவுள் என்றார்கள், தெய்வம் என்றார்கள், இயற்கை என்றார்கள். இவர்களை தொடர்ந்து நிரந்தரத்தை பற்றி புதிய சிந்தனைகளை நமக்கு தந்தவர் வேதாத்ரி மகரிஷி. நீ தெய்வம்னு சொன்னாலும் ஒண்ணுதான், கடவுள்னு சொன்னாலும் ஒண்ணுதான், இயற்கைன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். அது எல்லாம் எப்படி இயங்குது, அதுக்கு மூல காரணமா இருக்கிறது என்ன, இதையெல்லாம் நமக்கு விளக்கி சொன்னவர் வேதாத்ரி மகரிஷி. தெய்வ நிலை அறியாது திகைக்கும் மக்கட்கெல்லாம் தெளிவாக இறை உணர பிரம்ம ஞானம் தந்தேன். செயலுக்கும் விளைவுக்கும் தொடர்பு உணர்ந்து வாழ செயல் விளைவு தத்துவமாய் இந்த நூல் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகரிஷி ஒரு கவிதையில கொடுக்கிறார். நிரந்தரத்திற்கு பெயர்களை கொடுத்து வந்த மகான்களை தொடர்ந்து நிரந்தரத்திற்கு இன்னொரு பெயரை தரால் நமக்கு உள்ளும் புறமும் உள்ள பெருவெளியே அந்த நிரந்தரம் என அடையாளம் காட்டியவர் வேதாத்ரி மகரிஷி. நீ கடவுள்னு சொன்னாலும் ஒத்துக்கிறேன்ப்பா, தெய்வம்னு சொன்னாலும் ஒத்துக்கிறேன்ப்பா, அல்லான்னு சொன்னாலும் ஒத்துக்கிறேன்ப்பா, ஜீசஸ்ன்னு சொன்னாலும் ஒத்துக்கிறேன்ப்பா, புத்தான்னு சொல்றியா ஒத்துக்கிறேன்ப்பா, என்னன்னு சொல்லிக்கோ. அது என்னன்னு சொன்னாக்கா அது எங்கேயும் நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்ற இல்லையா? அப்ப எங்கும் நிறைஞ்சிருக்குதுன்னு சொன்னாக்கா எனக்குள்ளேயும் இருக்குது, வெளியே இருக்குது, உனக்குள்ளேயும் இருக்கு, வெளியே இருக்குது, அதுதானே நிரந்தரம். அப்ப இதுக்கு யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. கடவுள் ஒரு நபர் அல்ல. நபர் என்று நினைப்பது இறை உணர்வில் நாம் எடுத்து வைக்கும் முதல் படியாகும். முதல் படியிலேயே இந்த உலகம் நின்று விட்டது. அதுதான் இன்றைய சிக்கல்களுக்கெல்லாம் காரணம். எல்கேஜில படிக்க போனோம்னாக்கா நம்ம எல்கேஜிலே இருந்துட்டாக்கா உலக ஞானத்தை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? கடவுள் ஒண்ணுதான் சொன்னாங்க, ஒத்துக்கிட்டோம், ரைட்டு. அந்த கடவுள் ஒண்ணு எப்படி பலது ஆச்சு? ஏன் பல பேரால அழைக்கப்படுறாரு? எப்படி பல மதங்களால அழைக்கப்படுறாரு? அந்த தெளிவுக்கு நம்ம போகல. முதல் படியிலேயே நின்னாச்சு. எதை பற்றியும் நமது புரிதல் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். என்ன ஒண்ணு நம்ம கேள்விப்பட்டாலும் அதுல ஏன், எப்படி, எதுக்கு. வகுப்பு சொல்லி கொடுக்கும்போது அந்த நம்ம அகத்தாய்வெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அப்போ போட்டு காட்டுவாங்க போர்டுல, எந்த ஒரு நிகழ்வை நீ எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு நீ 3 கேள்விகளை பொருத்திப்பார். ஏன், எதுக்கு, எப்படி. இந்த 3 வச்சு நீ ஒன்னொன்னுத்தையும் தற்சோதனை பண்ணணும். அப்படி அது ஞாபகம் வருது இது படிக்கும்போது. புரிதல் பெருகாமல் வயது மட்டும் பெருகி கொண்டிருந்தால் முரண்பாடுகள் உருவாகும். அது பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். நாமளா சிந்திச்சு நம்மள ஒரு தெளிவுக்கு வராம அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இருந்தோம்னாக்கா அதுல வந்துட்டு கடைசியில உண்மை என்பது மறைஞ்சு போயிட்டு முரண்பாடுகள் மட்டுமே நிற்கும். நமது 15 வயதில் அப்பா அம்மாவின் தியாகம் நமக்கு புரியாது. சின்ன குழந்தைகள்ல இருந்து வளர்ற வரைக்கும், இந்த டீனேஜ்னு ஒண்ணு வர்ற வரைக்கும் அம்மா அப்பா நமக்காக தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற உண்மைகள் நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களது தியாகம் 50 வயதிலும் புரியாததால் பல தவறுகளை செய்து விடுகின்றோம். 50 வயசு, 50 வயசு ஒரு 40, 35 அப்படின்னு போகும்போதே கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரியாம அவங்க அவங்க கடமை அவங்க செய்யற அந்த மாதிரி சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவங்க கடமை அவங்க செய்யறாங்க. அப்புறமா இந்த மாதிரி 50 வயசு வரும்போது அவங்க சொத்துல பங்கு பிரிச்சு வாங்கணும் அப்படின்ற மாதிரி தவறான கண்ணோட்டத்திலேயே இன்னும் மக்கள் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து மறைந்த மற்றும் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ நபர்களின் உழைப்பில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிறுவர்களாக இருக்கும்போது புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை.
ஸ்கூலுக்கு போறோம், அந்த ஸ்கூல் யார் கட்டினாங்க, எதுக்காக கட்டினாங்கன்னு உண்மையில நமக்கு தெரிய போகுதா? தெரிஞ்சிருந்தா சின்ன வயசுல தெரியாது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா அப்பா கூட்டிட்டு போறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் யாரால கட்டப்பட்டது, அது எப்படி நடந்துட்டு இருக்குது, இது ஏதாவது அந்த டாக்டருடைய நர்ஸுகளுடைய சேவை என்ன ஏது, அது எதுவுமே தெரியாது. ஊசி போடுறவங்களும் பயந்துட்டு அழுது மட்டும். அப்ப புரியாத வயசு, தெரியாமல் இருந்தோம். யாரோ கண்டுபிடித்த எக்ஸ்ரே கதிர்களை நான் உபயோகிக்கின்றேன், யாரோ கண்டுபிடித்த கணினி இன்று எனக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது, யாரோ கண்டுபிடித்த விண்டோஸ் 10 நான் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்றெல்லாம் சிறு வயதில் புரியாது. இப்ப கூட நிறைய பேர் புரியாம தான் இருக்கிறாங்க இல்ல? இன்னும் நிறைய பேர் ஒரு 10% புரிஞ்சிருப்பாங்களா? மத்த 90 பேரு ஆஸ்பத்திரி இருக்குது போறாங்க, ஸ்கூல் இருக்குது, எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல், எவ்வளவு நான் யார் நிறைய பைசா வாங்குறாங்க அதான் நல்ல ஸ்கூல், இப்படிதான் வந்து இன்னும் சிந்தனை போய்கிட்டே தவிர இதுல எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது, எத்தனை பேருடைய கடனை நாம வாங்கிட்டு இருக்கிறோன்றதெல்லாம் இன்னும் கூட வயசு வந்ததுக்கு அப்புறம் கூட புரியாம தான் இருக்குது. பிறர் நமக்காக வாழ்கிறார்கள், ஆகவே நாம் பிறருக்காக வாழ வேண்டும் என்ற புரிதல் 60வது வயதிலும் இல்லை என்றால் நமது வாழ்க்கை வீண்தானே. கடவுள், ஆத்மா, உயிர், மனம், மறு ஜென்மம், விதி, இன்பம், துன்பம், முக்தி என்ற சொற்களை பற்றி புரிதல் சிறுவர்களுக்கு இல்லாதது பற்றி வியப்பில்லை. ஆனால் படித்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பலருக்கு அப்புரிதல் இல்லை என்பதுதான் இன்றைய குறைபாடு. அப்புரிதலை 60க்கு பிறகும் நாம் பின்பற்றாதது நமது பற்றாக்குறைகள் அனைத்திற்கும் காரணம். கடவுள் என்ற சொல் அனைத்திற்கும் மூலமான பெருவெளியை குறிக்கின்றது என்ற புரிதலை உலகெங்கும் விதைத்தவர் வேதாத்திரி மகரிஷி. வேதாத்திரி மகரிஷி மனவளக்கலையில சேர்ந்தவங்க எல்லாருக்குமே அந்த உண்மை புரிஞ்சு போச்சு. எளியவருக்கு மட்டுமல்ல படித்தவர்களுக்கும் வியக்கும்படி அவர் உரைத்தது அவரது தனி சிறப்பு. அது முன்னாடியே சொல்ல மாதிரி எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அவருடைய உரைகள் இருப்பது தனி சிறப்பு. மகரிஷி கடவுள் மறுப்பாளர் அல்ல, கடவுளை உள்ளது உள்ளபடியாக உணர்ந்த ஒரு மாபெரும் ஞானி. கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திகரும் அவர் இல்லை. இந்த பாரு இந்த உருவத்துலதான் கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்மீகமையும் இல்லை. உண்மையை உள்ளபடியே உணர்ந்து உணர்த்திய மகான். நாம் கட்டிய கட்டிடத்தில் இறைவன் என்பதை விட இறைவனுக்குள் கட்டிடம் என்றார் அவர். எந்த ஒரு கட்டிடமும் இறைவனை வணங்குகிற இடமே தவிர இறைவன் வசிக்கின்ற இடம் அல்ல என்பது அவரிடம் நாம் பெற்ற கருத்தாகும். அவரது செயல் விளைவு தத்துவம் நமக்கு தரும் செய்தி, இறைவன் கேட்டதெல்லாம் கொடுப்பவன் அல்ல, நமது செயலுக்கு தகுந்த விளைவை கொடுப்பவன் அவனே. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் அப்படின்னு உலகத்துக்கே உணர்த்திய மகான் நம்முடைய வேதாத்திரி மகரிஷி. வாழ்க வளமுடன். நிறைவு செய்து.